அவரே உனக்கு ஜீவனும். இந்த சத்தத்தையே கேட்டுட்டு இருந்தா இது உள்ளே போய் உள்ளத்தை நிரப்பி, இந்த வாயில வந்து இந்த சத்தம் திருப்பி உள்ளே போய் இதை நிரப்பி, இப்படியே இருந்தா ஜீவனும் தீர்க்காயுசும் தான் நமக்கு உண்டாயிருக்கும்.
எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாயினும் எல்லாம் அவரே, புதிதாய் என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாயினும் எல்லாம் அவரே, புதிதாய் என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. புதிதாய் என் ஜீவியம், புதிதாய் என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே.
விசுவாசித்தேன் பேசுகிறேன். என்ன விசுவாசிக்கிறேனோ அதுதான் பேசுவேன். நினைச்சதை பேசுறது இல்லை, என் சந்தேகத்தை பேசுறது இல்லை, என் கலக்கத்தை பேசுறது இல்லை, என் சஞ்சலத்தை பேசுகிறது இல்லை. எப்படி எப்படியோ வருது சில நேரத்தில், ஆனால் அதை பேசுறது இல்லை. என்னத்தை விசுவாசிக்கிறேனோ அதுதான், என்ன நம்புகிறேன் அதை தான் பேசுகிறேன். என் தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டது நம்புகிறேன், அதான் பேசுகிறேன். நல்லா இருப்பேன் நம்புகிறேன், அதான் பேசுகிறேன். வெற்றி பெறுவேன் நம்புகிறேன், அதான் பேசுகிறேன். குறைவுபடுவதில்லைன்னு நம்புகிறேன், அதான் பேசுகிறேன். பயப்படுவதில்லைன்னு நம்புகிறேன், பயப்படுறது ஒன்றுமே இல்லைன்னு நம்புகிறேன், அதை தான் பேசுகிறேன். எத்தனை பேர் இருக்கிறீங்க? ரொம்ப முக்கியம்.
இப்படி பேசுறதுனால கர்த்தர் சொல்றாரு, அவன் என்னில் வாஞ்சியா இருக்கிறபடினால். என்ன வாஞ்சியா இருக்கிறவன்? வாஞ்சியா இருக்கிறவன் யாரு? எப்படி வாஞ்சியா இருக்கிறான் கர்த்தர் மேலே? அவர் சொன்னதெல்லாம் தியானித்து அதையெல்லாம் மனசில் வச்சு அதையெல்லாம் உள்ளத்தை நிரப்பி வாயை திறந்தா அதுவே தான் வருது. என்ன நிரம்பி இருக்குதோ அதுதான் வருது. அவன் என்மேல் வாஞ்சியாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவனை நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். என்னென்ன சொல்கிறார் பாருங்க, எல்லாம் சொல்லுங்க. விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்புறம் சொல்கிறார் பாருங்க, என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்திலே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை, மறுபடியும் சொல்லுவோம், முதல்லன்னு சொல்லுவோம், விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். நல்லா இறங்கட்டும் உள்ள. இதெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கணும், நல்லா தெரியணும். மறுபடியும் சொல்லுவோமா இன்னொரு தடவை? என்னை அவர் விடுவிப்பார், உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார், என்னுடைய ஜெபத்திற்கு மறு உத்தரவு அருளி செய்வார், என்னை எல்லா தீங்குக்கும் தப்புவித்து என்னை கனப்படுத்துவார். முடியல, இன்னும் முடியல, இன்னும் இருக்குது பாருங்க. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன், நீண்ட ஆயுளை தருவேன்றாரு. என்னுடைய ரட்சிப்பை அவனுக்கு நான் காண்பி, என் ரட்சிப்பு என்ன செய்யும் ஒரு மனுஷனுக்குன்றதை நான் அவனுக்கு காண்பிப்பேன்றார். கர்த்தர் உங்களை இந்த பூமியில் ஒரு காட்சி பொருளாய் ஆக்க விரும்புகிறார். 4 பேர் பார்த்து ரட்சிப்பை பாரியா, ரட்சிப்பு ரட்சிப்புன்றமே, என்ன ரட்சிப்பு? சில பேர் ரட்சிப்புன்றாங்க, அந்த ரட்சிப்பு யாருமே வேணான்றாங்க. ஐயோ அதான் ரட்சிப்பு வேணாங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி இவங்க ரட்சிப்பை காட்டுறாங்க இந்த உலகத்துக்கு. இவங்க சொல்கிற ரட்சிப்பு இது பார்க்குறவங்களாம் பயந்து ஓடிடுறான், இதுதான் ரட்சிப்பான்னு. கர்த்தர் சொல்கிறாரு, ஏன் ரட்சிப்பை காட்டுறான். அதை மாதிரி ஒரு அட்ராக்ஷன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. என்ன ரட்சிப்பது? என்ன ரட்சிப்புனா விடுவிக்கிற ரட்சிப்பு, உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற ரட்சிப்பு, ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிற ரட்சிப்பு, தப்புவித்து கனப்படுத்துகிற ரட்சிப்பு, நீடித்த ஆயுளால் நிரப்புகிற ரட்சிப்பு. அப்படிப்பட்ட ரட்சிப்பை நான் காண்பிப்பேன்றார். அப்ப கர்த்தருடைய கையில் நீங்கள் ஒரு ஷோ பீஸ் மாதிரி இருக்கிறீங்க. வசனம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, வார்த்தை உங்களுடைய உள்ளத்தை நிரப்புமானால், அது உங்க வாயில வர்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு முன்னால ஒரு காட்சி பொருளை போல, எக்ஸிபிட் பீஸ் மாதிரி, எக்ஸிபிஷன் பீஸ் மாதிரி இருப்பீர்கள் இல்லைங்களா?
இந்த புடவை சூட்டுக்கிட்டலாம் விற்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்னு பொம்மைக்கு உடுத்தி விட்டுருப்பாங்க. எத்தனை பேர் இந்த பொம்மையை பார்த்து இந்த பொம்மை மாதிரி நம்ம இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சிருக்கிறீங்க? அவ்வளோ கரெக்டாக இருக்கும் உடம்பெல்லாம், நல்லா ஒல்லியாக ஜம்முன்னு இருக்கும். இந்த பொம்மையை பார்த்து அதையே எடுத்து நம்ம போட்டால் வேறு மாதிரி இருக்கும். அது அவன் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கான் பொம்மையை. அதுக்கு ஒரு ஹைட்டு, அதுக்கு ஒரு ஷேப்பு எல்லாம் கொடுத்து செலக்ட் பண்ணி அந்த பொம்மைக்கு உடுத்துறதுக்குன்னே ஆளுங்க இருக்கிறாங்க. உடுத்தி விட்டு ஷோக்காக எல்லாம் பண்ணி விட்டு ஜம்முன்னு வச்சு ஒரு லைட்டை போட்டு விட்றான் பாருங்க. கர்த்தர் என்ன சொல்கிறாரு? என்கிட்ட வா, என் ரட்சிப்பை உனக்கு காண்பிக்கிறேன், உன்னை வச்சு இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறேன். கர்த்தர் சொல்கிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்றாரு. ஷோகேஸில் வைக்கிறேன் உன்னைன்றாரு. உலகத்துக்கு காண்பிக்கிறேன். நான் என்ன பண்ண முடியும்? ரட்சித்து ஒரு மனுஷனை எப்படி நான் ஆசீர்வதிப்பேன், எப்படி உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், எப்படி அவனை விடுவிப்பேன், எப்படி அவனை கனப்படுத்துவேன் அப்படின்றத உலகத்துக்கு காண்பிக்கிறேன்றாரு. எல்லா விசுவாசிகளுமே ஒரு காரியத்தை அறிஞ்சுக்கணும் பாருங்க. இந்த உலகத்தில் கர்த்தருடைய கையில் ஒரு ஷோ பீஸாக நம்ம மாறிடணும். நம்மளை ஷோ பீஸாக கர்த்தர் வைக்கிறது தான் ஆசைப்படுறாரு. உங்கள் வீட்டுக்கு முன்னால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் யாருமே ரட்சிக்கப்படலையா, நான் ஒருத்தன் தான் ரட்சிக்கப்படுறேன். முதல்ல இந்த அழுமூஞ்சியாக இருக்கிறது மாறணும். மாறி நல்லா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை, முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை, அதை வீட்டில் காமிங்க. வீட்டில் பின்னால் எல்லாம் ஓடி வருவாங்க அவங்களே. சாட்சியாக இருக்கணும், சாட்சியாக இருக்கணுன்றாங்களா, தான் சொல்கிறேன். சாட்சியாக இருக்கணும், சாட்சியாக இருக்கணும்னு சொல்லியே சாட்சி இல்லாமல் போயிடுச்சு நிறைய பேருக்கு. சாட்சியாக இருக்கணும்னா எப்படி சாட்சியாக இருக்கணும்? ஒழுங்காக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், நம்ம முன்னேற்றமாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், வெற்றிகரமாக இருக்கணும், பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், தைரியம் உள்ளவர்களாக இருக்கணும். வாழ்க்கையில் நம்ம கையிட்டு செய்கிற காரியங்கள்லாம் வெற்றி பெறணும். பிரச்சனைகளை அவங்க பார்ப்பாங்க இல்லையா? நம்மள அதே உலகத்தில் தான் இருக்கோம், அதே பிரச்சனைகளை தான் மேற்கொள்கிறோம், அதே சமுதாயத்தில் தான் வாழ்கிறோம். நம்ம தலையில தான் வெயில் அடிக்குது, நம்ம தலையில தான் மழை பெய்யுது. அவங்க சந்திக்கிற பிரச்சனையே தான் நமக்கும் வருது. ஆனால் நம்ம அதையெல்லாம் ஜெயித்து முன்னேறி போகிறோன்றதை பார்க்குறாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்படியாக தான் கர்த்தர் நம்ம வச்சிருக்கிறாரு. நம்மளை ஏன் விடுவிக்கிறாரு? நம்ம ஏன் கனப்படுத்துகிறாரு? நமக்கு ஏன் பதிலளிக்கிறாரு ஜெபம் பண்ணும்போது? ஹலோ, ஏன் நிறைய பேர் நினைக்கிறாங்க கர்த்தர் லேசில் விடுவிக்க மாட்டார், ரொம்ப நாள் ஆகும் அது. எதுக்கு?
எதுக்குங்க? எதுக்கு அவர் உங்களை விடுவிக்காமல் இருக்கிறதுல அவருக்கு என்ன லாபம் சொல்லுங்கள்? உங்களுக்கு ஜெபத்துக்கு மறு உத்தரவு அளிக்காமல் இருக்கிறதுல அவருக்கு ஏதாவது லாபம் இருக்கா? அவருக்கு அவமானம் தான் இருக்குது நிறையா. இவன் என்னத்தை ஜெபம் பண்ணா ஜெபம் பண்ணா அவரும் ஒன்றும் கேட்ட பாட்டில் அவர் கேட்குறாரா, இருக்கிறாரா, போனாரா, இவனை பற்றி ஏதாவது யோசிக்கிறாரா, அப்படி தான் யோசிப்பாங்க ஜனங்க. அவர் பதில் அளிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. நான் அவருக்கு மறு உத்தரவு அளிப்பேன், நான் அவனை விடுவிப்பேன், நான் உயர்ந்த அடைக்கலத்தில் அவனை வைப்பேன், நான் அவனை காப்பேன், நான் இந்த ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன், அவன் நீடித்த நாட்களால் அவனை ஆசீர்வதிப்பேன்றார். ஏன்னா அவர் மானம் போயிடும் இல்லைனா, அவருடைய புகழ்ச்சிக்காகவே, அவரை ஜனங்கள் காணும்படியாகவே உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆனால் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடந்துன்னு நினச்சிங்கன்னா தப்பு பண்ணுறீங்க. ஆட்டோமேட்டிக்காக நடக்காது. எப்படி நடக்கும்? நாம் சொன்னால் தான் அது நடக்கும். பாருங்கள், நம்முடைய பிரச்சனை ஒன்று சொல்லுது, நம்முடைய பிரச்சனை ஒன்று சொல்லுது, கர்த்தர் இன்னொன்று சொல்கிறார். எப்பவுமே அப்படிதான். பிரச்சனை ஒன்று சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சொல்லுது. ரெண்டுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது. இந்த கர்த்தருடைய வார்த்தை வந்து நம்மளை பெருசாக ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நம்மளை பெருசாக மாற்றிடாது. பிரச்சனை வந்து நம்மளை ஒன்றும் முழுத்திராது. பிரச்சனை ஒன்று சொல்லுது, கர்த்தர் ஒன்று சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேனோ, இந்த ரெண்டில் நான் எதை செலக்ட் பண்ணுறேனோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதனால தான் சொல்லியிருக்கு பாருங்க. திருப்புங்க பார்ப்போம். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. தேவனுடைய கட்டளைகள், வார்த்தை, வாக்குத்தத்தங்கள், இதை பற்றி எப்படி சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து இதெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேறணும்னா யார் கொண்டு போய் வானத்திலேருந்து இது ஏறி வந்து இறங்கி எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த ஆசீர்வாதம்லாம் தர்றது, யார் சமுத்திரத்தை கடந்து போய் இதெல்லாம் கொண்டு வந்து எனக்கு தர்றது என்று சொல்ல வேண்டியது இல்லைன்றார். அடுத்த வசனம் பாருங்க. நாங்கள் அதை கேட்டதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அப்புறத்தில் உள்ளதும் அல்ல. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இந்த வசனம் சொல்லுகிறது எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுறதுக்கு யார் வானத்தில் போய் இறங்கி எடுத்துட்டு வருவா? அங்கே ஏறி போறது யாரு? இறங்கி வர்றது யாரு? சமுத்திரத்தை கடந்து போய் எனக்கு கொண்டு வந்து தர்றது யாரு அப்படின்னு யோசிக்காதன்றாரு. அப்படி இல்லை, இது அப்படி ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. இது எப்படி நடக்குன்றாரு. அந்த வார்த்தை இப்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. யாரும் தூரத்தை நீ அலைஞ்சு தெரிய வேண்டியதில்லை. யாருக்கோ எழுதி போட்டு அவங்க ஜெபம் பண்ணி அவங்க உபவாசம் கடந்து உனக்கு வாங்கி கொடுக்குற அப்படி கிடையாது இதுன்றாரு.
சமுத்திரத்தை கடந்து போய் யாரும் எடுத்துட்டு வர வேண்டியது இல்லைன்றார். வானத்துக்கு ஏறி போய் யாரும் இறங்கி வர வேண்டியது இல்லைன்றார். இதை எடுத்துட்டு அது உனக்கு சமீபமாக இருக்குது, கிட்டையே இருக்குது, உன் வாயிலும் உன் இருதயத்திலும். இதோ ஜீவனையும், இதோ அது சொல்லிட்டு தான் உடனே சொல்றாரு பாருங்க. இதோ எல்லாம் சொல்லுங்க, இதோ. அங்கெல்லாம் ஓட வேண்டியதில்லை, சமுத்திரத்தை கடக்க வேண்டியதில்லை, வானத்தில் ஏற வேண்டியதில்லை, இறங்க வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை. இதோ அப்படின்றார். இதோன்னு எங்கன்னு பார்க்காதீங்க பாருங்க. இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். இப்போதான் சொன்னார் வாயிலும் இருதயத்திலும் இருக்குதுன்ட்டு. சொல்லிட்டு தான் சொல்றாரு இதோன்றார். அப்படின்னா எங்கே இருக்குதுன்னு அர்த்தம்? வாயில இருக்குதுன்னு அர்த்தம். எங்கே இருக்குது ஜீவன்? வாயில இருக்குது. என்ன சொல்றாரு? அந்த வார்த்தைகள்லாம் உன் வாழ்க்கையில் வந்து நிறைவேறும்பா. அதுக்கு யாரும் சமுத்திரத்தை கடந்து போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதில்லை. வானத்துக்கு யார் ஏறுவா யார் இறங்கி வருவான்லாம் கேட்காத, அவ்வளோ கஷ்டம் இல்லை. இது வார்த்தை, வார்த்தையினால் வர ஆசீர்வாதங்கள் இதெல்லாம். இது உன் வாயிலும் இருதயத்திலும் இருக்குது. இதோ ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன், நன்மையும் தீமையும் உனக்கு முன்பாக வைத்தேன். எல்லாம் சொல்லுங்க இதோ. எல்லாரும் சொல்றாங்க அதோன்றாங்க. அதோ எங்க கூட்டத்துக்கு வாங்க. இதோ. ஹலோ, அந்த மலைக்கு ஏறி வாங்க, அங்க நான் ஜெபம் பண்றேங்க. அதோ அங்க இருக்குது ஆசீர்வாதம். இல்லை இதோ. எப்பவுமே சொல்லுங்க இது இதோ இதோ இதோ. நன்மை எங்க இருக்குது? இதோ இங்கே தான் இருக்குது, கிட்டேயே இருக்குதுன்றாரு. நான் சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். நல்லவராக இருக்கிறதுனால தான் தூரத்தில் வச்சு டிக்கெட் வாங்கி ரிசர்வேஷன் கிடைக்காம தரையில் படுத்துக்கிட்டு ட்ரெயினில் போய் சேர்ந்து அங்கேருந்து இறங்கி பஸ் ஏறி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போன்னு சொல்ல உங்களை. ஹலோ, 5000 ரூபா 10,000 ரூபா செலவழிச்சிட்டு போய் 2-3 நாள் தங்கி இருந்து எப்படியாவது ஆளை பார்த்து டோக்கன் வாங்கி ஜெபம் பண்ணிட்டு வந்துருன்னு சொல்ல. இதோன்னாரு அவர். அதோன்னு சொல்ல, இதோ இதோ ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன், நன்மையும் தீமையும் உனக்கு முன்பாக வைத்தேன். என்ன சொல்கிறாரு? அப்பா உனக்கு பிரச்சனை இருக்குது, நான் வசனத்தை வச்சிருக்கிறேன். இது உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறதே. ஜீவனும் மரணமும் உனக்கு முன்னால் இருக்குது, நன்மையும் தீமையும் ரெண்டும் இருக்குது உனக்கு முன்னால். அப்புறம் பாருங்க அடுத்த வசனம், நீ பிழைத்து பெருகும்படி நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் என்று உனக்கு கற்பிக்கிறேன். பாருங்க, நீங்க நினைக்கிறீங்க பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போயிட்டு அதெல்லாம் சரியா, நாங்கள் தான் ஓட போதே பாலும் தேனும், நான் அதில் நனைஞ்சிக்கிறேன், குளிச்சுக்கிறேன், குடிச்சிக்கிறேன், பாலும் தேனும் ஓடுற தேசமாமே.
அப்படின்னு கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் அதில் நனைய முடியாது, குளிக்க முடியாது, ஒன்றும் முடியாது. அதனால தான் சொல்லித்தர்றாரு, அங்கே போய் அந்த தேசத்தில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீ பெற்று அனுபவிக்க வேணுமானால் இப்படி பண்ணுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் பால் தேனும் எத்தனையோ வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். சில வீட்டுக்கு வராது, அது கனெக்ஷன் கிடையாது, பைப்பு வரல, நோ கனெக்ஷன். சில வாழ்க்கையில் வர்றதில்லை அது. என்னங்க பாலும் தேனும் ஓடுறது? ஆமாம், பாலும் தேனும் ஓடுற தேசம்தான். கனெக்ஷன் வாங்கணும். அதுக்கு எப்படி கனெக்ஷன் வரும்? உங்கள் வீட்டில் எப்படி பாலும் தேனும் வந்து கொட்டும்? உங்கள் வாழ்க்கைக்குள்ள எப்படி வரும்? விசுவாசிக்கிறவனுக்கு தான் அதை நடக்கும். அதனால சொல்றார், நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் நீ ஆசீர்வாதமாக இருக்கும்படி இதெல்லாம் செய்கின்றாரு. சுதந்திரிக்க போகிற தேசத்தில் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். என்ன ஆட்டோமேட்டிக்காக நடக்காது. பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் கொண்டு போய் விட்டாலே சிலர் அங்கே பட்டினி கிடந்து சாவான். சுத்திலும் பாலும் தேனும் ஓடிட்டு இருக்கு, இங்கே பட்டினி கிடப்பாங்க. ஏன்னா வாய் அப்படிப்பட்ட வாய், எதையும் சுதந்திரித்து கொள்ளாத வாய். அதான் சொல்லித்தராரு, இதோ உன் வாயில இருக்கிறது, இதோ இதோன்னார். நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதோ இங்கே தான். நிறைய பேர் இங்கே தூரத்தில் வச்சிருக்கிறார். ஒருத்தர் சொல்கிறார், எட்டா கனியாக இருக்குதியா? எந்த bible இல் படிச்சீங்க? என்ன எங்கே சொல்லிருக்குது எட்டா கனியாக இருக்குதுன்னு? இதுக்கு வந்து எக்கி கூட எட்ட வேண்டியது இல்லைங்க. இங்கேருந்து இங்கே கீழே வச்சிருக்கிறாரு. நல்லா மூக்கிலேருந்து ஒரு இன்ச்சு கீழே நாக்கில் வச்சிருக்காரு. இதுக்கு என்ன எட்ட வேண்டியது என்ன இருக்குது? நீங்கள் குள்ளமாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை ஹைட்டே தேவையில்லை இதுக்கு. உங்களுக்கு இருக்கிற ஹைட்டே போதும். உங்கள் ஹைட்டுக்குள்ளே அடக்கியிருக்காரு எல்லாத்தையும். சிலருக்கு அது எட்டாக்கனி பிரதர். இது எட்டாக்கனி ஆக்குனது சில கிறிஸ்தவர்கள். கர்த்தர் வந்து இதை எட்டுற கனியா நாக்கிலேயே வச்சிருக்கிறார் இல்லைங்களா? சரி, இப்போ பாருங்க 18. நீங்கள் சுதந்திரிக்கிறதுக்கு யோர்தானை கடந்து போகிற தேசத்தில் நெடுநாள் வாழாமல் நிச்சயமாக அழிந்து போவீர்கள் என்பதை இது உங்களுக்கு இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். பாருங்க, பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் போய் அழிவு வருன்றார். ஏன்னா பேச்சு அப்படி. நான் ஜீவனையும் மரணத்தையும், இப்போ பாருங்க மறுபடியும் ஆரம்பிக்கிறார், ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ அதை ஜீவனை தெரிந்து கொண்டு. எப்படி ஜீவனை தெரிந்து கொள்வீங்க? ஜீவ வார்த்தையை தெரிந்து கொள்ளுங்கள். அவருடைய வாக்குத்தத்தங்கள் அதான் சொல்லிட்டாரு, வாயிலும் இருதயத்தில் இருக்குதுன்ட்டாரு. இதோ உனக்கு முன்பாக வச்சேன்றாரு. அது ரொம்ப தூரத்தில் இல்லைன்ட்டார். சமுத்திரத்தை கடக்க வேணாம், வானத்துக்கு ஏற வேணாம், இறங்க வேணாம், வாயில வச்சேன், கிட்ட வச்சிருக்கேன்றாரு. கர்த்தரின் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயானால். நல்லா கவனிங்க, அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து சொல்லுங்க, சத்தத்துக்கு.
அவர் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணும். எப்போ கேட்கும் அவர் சத்தம்? அவர் சொன்ன வார்த்தையில் எடுத்து நீங்கள் பேச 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 அவருடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும். இந்த சத்தத்தையே கேட்டுட்டு இருந்தா இது உள்ளே போய் உள்ளத்தை நிரப்பி, இந்த வாயில் வந்து இந்த சத்தம் திருப்பி உள்ளே போய் இதை நிரப்பி, இப்படியே இருந்தால் ஜீவனும் தீர்க்காயுசும் தான் நமக்கு உண்டாயிருக்கும். ஆமென். சரி, ரெண்டாவது எக்ஸாம்பிளுக்கு போவோம். உபாகமம் 26 முதலாம் வசனத்திலேருந்து வாசிக்கிறேன் பாருங்க. உபாகமம் 26:1 உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேர்ந்து நீ அதை கட்டி கொண்டு அதில் வாசம் பண்ணும்போது, அதான் பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போன பிறகு என்ன பண்ணணும்னு சொல்கிறார். வாசம் பண்ணும்போது உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளிலெல்லாம் முந்தின பலனை எடுத்து, அதாவது முதல் பலனை, அதான் முந்தின பலனை ஃபஸ்ட்டு வர்றதை எடுத்து ஒரு கூடையில் வைத்து, அது சில இடங்கள்ல எப்படி சொல்லியிருக்கு, முந்தின பலனில் முதலானவைகளை அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் the best அப்படின்னு இங்கிலீஷில் சில மொழிபெயர்ப்புகள் மொழிபெயர்க்கிறது. யாத்திராகமம் 23:19, யாத்திராகமம் 34:26, ஃபஸ்ட் அண்ட் the பெஸ்ட்னு வருது அங்கே சில டிரான்ஸ்லேஷன் 34:26, லேவியராகமம் 23:10, 14 போன்ற வசனங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முதற் பலனை குறித்து சொல்லுது. எப்படி விளைகிற எல்லாத்தையும் அங்கே பாருங்க, விவசாய சொசைட்டி அது, சமுதாயமே விவசாயம் தான் எக்கனாமிக் பேசிஸ் அவங்களுக்கு. அப்போ இன்றைக்கி மாதிரி பணம் கிடையாது, காய்கறிகள், தானியங்கள், விளைச்சல்கள் இதுதான். அதனால தான் விளைச்சலில் முதற் பலனை கொண்டு வருவாயாகன்றது. அப்போ அதுலேருந்து எல்லாத்தையும் முதற்கனிகளை, முதற்கனிகளில் முதலானவைகளை அப்படின்னா பெஸ்ட்டு, டாப் கிளாஸ் இதை கொண்டாட சொல்கிறாரு. ஏன் கொண்டாட சொல்கிறாரு? கத்திர இதெல்லாம் சாப்பிட போகிறாரா? அவங்க வீட்டில் கிச்சனில் எல்லாம் குறைஞ்சிருச்சாமா? அவரே சொல்கிறார், சங்கீதம் 50 வாசித்து பாருங்கள், எனக்கு பசியாக இருந்தாலும் உன்னை கேட்பானா, மலையில் திரிகிற ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடுகள்லாம் எனக்கு சொந்தம், நான் அடித்து சாப்பிட்டுக்க, எனக்கு வேணும்னா நான் சாப்பிட்ற ஆளும் இல்லை, ரத்தத்தை குடிக்க போகிறேன்னா நான் சாப்பிட போகிறேன்னான்னு கேட்குறாரு. அப்படியே கேட்குறாரு. பாயிண்ட்டை கவனிக்கணும். கத்தர் கேட்குறாருன்னு நம்ம கொடுக்கலன்னா கத்தருக்கு சோறு இல்லைன்னு சிலர் நினச்சிடுறாங்க. கிடையாது, அவருக்கு ஒன்றும் தேவையே கிடையாது, அவர் கொடுக்கலன்னா நமக்கு ஒன்றும் இல்லை. அதுதான் பாயிண்ட் அங்கே.
கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சி அடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சி அடையேன் என்றுமே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கிறாரே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கிறாரே. மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். கர்த்தர் என்னை மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சி அடையேன் என்றுமே. மரண பள்ளத்தாக்கில் நடந்திடினும் மாபெரும் தீங்குக்கும் அஞ்சே. மரண பள்ளத்தாக்கில் நடந்திடினும் மாபெரும் தீங்குக்கும் அஞ்சே. கர்த்தர் என்னோடென்றும் இருப்பதாலே அவர் கோலும் தடியும் தேற்றிடுமே. கர்த்தர் என்னோடென்றும் இருப்பதாலே அவர் கோலும் தடியும் என்னை தேற்றிடுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. ஜீவன் என்னில் உள்ள காலம் வரையும் நன்மை கிருபை தொடரும். ஜீவன் என்னில் உள்ள காலம் வரையும் நன்மை கிருபை தொடரும். கர்த்தரின் வீட்டில் நான் களிப்புடன் துதித்து நித்திய நாட்களாய் நிலைத்திருப்பேன். நித்திய நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே.